ஹரியானா மாநிலத்தில் அமைந்துள்ள ஒரே ஒரு மலைப்பாங்கான பகுதிதான் இந்த மோர்னி. இங்குதான் அம்பிகா ராணா வசித்து வருகிறார். அதிகாலையிலேயே எழுந்து தன் வீட்டுப் பணிகளை முடித்த பிறகு அவர் நடத்தும் அழகு சாதன கடையை கவனிக்க சென்று விடுகிறார். இந்த கடைதான் இந்த கிராமத்தின் drone மையமாகவும் செயல்படுகிறது. இந்த மாவட்டத்திலேயே ட்ரோனை பறக்க வைக்க உரிமம் பெற்ற ஒரே பெண் அம்பிகா மட்டுமே. அதனால்தான் இந்த கிராமவாசிகள் இவரை drone அக்கா என செல்லமாக அழைக்கின்றனர். இந்தியாவின் கிராமப்புறங்களில் விவசாய தொழிலுக்கு drone பைலட்டாக பயிற்சி பெறும் 10,000த்திற்கும் மேற்பட்ட பெண்களில் அம்பிகாவும் ஒருவர். மார்ச் 2024 மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த புரட்சிகர திட்டத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. பெண்கள் இந்த பயிற்சியை பெறுவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இன்று இந்த கோதுமை வயலில்தான் அம்பிகாவிற்கு வேலை. இங்கு தினசரி விவசாய கூலி தொழிலாளர்கள் செய்யும் பெரும்பாலான பணிகளை இவரது இந்த ஒற்றை drone செய்துவிடும். குறிப்பாக வயல்வெளிகளை கண்காணிப்பது, பூச்சிக்கொல்லிகளை தெளிப்பது, சில சமயங்களில் விதைகளை விதைப்பது என அனைத்து பணிகளையும் இதன் மூலம் செய்துவிடலாம். இதற்காக ஒரு ஏக்கருக்கு 200 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கிறார் அம்பிகா.
जैसे ये पहाड़ों में है जी, यहाँ पर काम करना बहुत कठिन होता है।
மலைகளில் விவசாயம் செய்வது மிகவும் கடினம்.
मैं अपने पहाड़ों के हिसाब से बता रहा हूँ कि जैसे हमारे ये 4.5 किले ज़मीन था, तो इसमें अगर हम दो आदमी दिन भर में पूरा कर पाते बड़ी मुश्किल से जी।
என்னிடம் 4.5 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. அதில் 2 பேர் சேர்ந்து பூச்சிக்கொல்லி தெளித்தால் கூட நிர்வகிப்பது கடினம்.
விவசாயி வீரேந்திரர் ட்ரோனின் பூச்சிக்கொல்லிகளை தெளிக்கும் திறனை சோதிக்க அம்பிகாவிடம் பதிவு செய்துள்ளார். இந்த திட்டம் தற்போது சோதனை கட்டத்தில் இருப்பதால் இதை முயற்சி செய்ய ஆர்வமுள்ள அனைவருக்கும் இந்த சேவை வழங்கப்படுகிறது.
जैसे अगर हमने इससे 4.5 किले है हमारे, इसमें drone से डलवाया तो उसमें 20 मिनट लगे, 1 किले तो 20 2 80 मिनट लगे हैं जी।
4.5 ஏக்கருக்கு மருந்து தெளிக்க 90 நிமிடங்கள் வரை ஆகிறது. நாம் இதை பணியாளர்களை வைத்து செய்திருந்தால் ஒரு நாள் முழுவதும் எடுத்திருக்கும்.
कहने का मतलब यह है कि सवा घंटे के आसपास लगा जी।
இதனால் 5 முதல் 6 மணி நேரம் வீணாகி இருக்கும்.
वो सवा घंटा अगर हम इसमें अपने खुद करते आदमी के हिसाब से करते तो पूरा दिन लगता जी हमारा।
நாட்டின் சில பெரிய உர உற்பத்தி நிறுவனங்கள்தான் தற்போதைக்கு இந்த பயிற்சி, உரம் மற்றும் ட்ரோன்களுக்கான செலவுகளை செலுத்துகின்றனர். இருந்தபோதும் இந்த drone திட்டத்தை சிலர் வரவேற்கவில்லை. குறிப்பாக பஞ்சாப் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பேராசிரியர் வினோத்குமார் சௌத்ரி அவர்களில் ஒருவர். இந்த திட்டம் சுற்றுச்சூழலுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் கேடு விளைவிப்பதோடு விவசாய உற்பத்தி ரசாயனத்தை சார்ந்திருக்கும் சூழலை அதிகரிக்கும் என்று அவர் கருதுகிறார். மேலும் ரசாயன பூச்சிக்கொல்லிகள் மற்றும் உரங்களை அதிகளவில் நம்பியிருப்பதால் விவசாயிகள் இறுதியில் பாதிக்கப்படுவதோடு இது உற்பத்தி நிறுவனங்களுக்கே பயனளிக்கும் என்கிறார் அவர்.
स्लोली ये खर्चा जो है एग्रीकल्चर में बढ़ता जाएगा।
தங்கள் ஒட்டுமொத்த செலவுகள் படிப்படியாக அதிகரித்து வருவதை விவசாயிகள் உணர்வார்கள்.
इसमें किसानों के लिए बहुत अच्छा होने की संभावना नहीं है, कंपनियों को इसका फ़ायदा ज़रूर होगा।
நீண்ட காலத்திற்கு விவசாயிகளுக்கு இதுபோன்ற திட்டங்களால் நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இதன் வாயிலாக உர நிறுவனங்கள் மட்டுமே பயனடைவார்கள்.
अच्छा होता कि drone को एक बेटर ऑर्गेनिक फसलों का जो छिड़काव करने के लिए इस्तेमाल किया जाता है।
இதற்கு மாறாக ட்ரோன்கள் மூலம் கரிம உரங்களை தெளிப்பது சிறந்த யோசனையாக இருக்கும்.
எப்படியாக இருந்தாலும் drone திட்டம் ஏற்கனவே சமூகத்தில் சில நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற சுய உதவிக் குழுக்கள் கிராமப்புறங்களில் உள்ள பல பெண்களுக்கு பயிற்சி அளிக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கவும் திட்டமிட்டுள்ளன. இருப்பினும் இந்த திட்டங்கள் மக்களின் உடல்நலம், சுற்றுச்சூழல் மற்றும் தொழில் ஆகியவற்றில் ஏற்படும் பாதிப்புகளிலும் கவனம் செலுத்துமானால் கடின உழைப்பை கொட்டும் விவசாயிகளுக்கு இந்த திட்டம் மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை.